பெண் என்ற தாய்மையில்தான் உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் தோன்றுகின்றன. பெண்கள் நாட்டின் கண்கள் என்ற வாசகத்திற்கேற்ப நாட்டின் வளர்ச்சிக்கும் அறிவியலுக்கும் பொருளாதாரத்திற்கும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவிற்கு ஒரு நல்ல சமுதாயம் உருவாவதற்கு பெண்கள் பங்கு இன்றியமையாது என்பதற்கிணங்க இவ்வவையில் உள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் பெ.விஜயலட்சுமி. நான் விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் முதுகலை தமிழ் இலக்கியம் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறேன். ஒரு ஆணிற்கு கிடைக்கும் கல்வி அவன் ஒருவனுக்கு மட்டுமே பயன்படும். ஆனால் ஒரு பெண் பெறும் கல்வி அவளை சுற்றியுள்ள அனைவருக்கும் பயன்படும். பழங்காலத்தில் இந்த பூமியை ஆளும் அரசர்களையும் கவிதைகளை கூறும் புலவர்களை மட்டும் சிறப்பாக கூறி புகழ்ந்து வந்தனர். ஆனால் இந்த பூமியில் நல்லதை எடுத்து கூறிய புலவர்களில் ஔவையார், பெண்ணிய குயத்தியர், பெண் முடியர் போன்ற பெண்பாற் புலவர்கள் உள்ளனர். பெண்களின் வளர்ச்சியை பற்றி அறியாத சில மூடர்கள் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு, பெண் புத்தி பின் புத்தி என்று கேள்வியும் கூறி வந்தனர். பெண்கள் இந்த நிலையில் மாற்றி அமைக்கவே பல போராட்ட வீரர்களான மகாகவி பாரதியார், கர்மவீர காமராசர் போன்ற பல தலைவர் பெண்களுக்கு கல்வி திட்டமானது இன்றியமைக்க வேண்டும் என்பதை தனது போராட்டங்களின் மூலம் வெளிப்படுத்தினர். பெண்களுக்கு கல்வி முக்கியம் என்பதை மகாகவி பாரதியார், பாரதிதாசன் தனது வரிகளின் மூலம் கூறியுள்ளனர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் என்று வரிகளை கூறியுள்ளார். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தை புல் விளைந்திடலாம், நல்ல புதர்களை விளைதல் இல்லை என்று பாரதிதாசன் தனது பாடல்களின் மூலம் கூறியுள்ளார். ஜான்சி ராணி, இந்திரா காந்தி, ஜெயலலிதா போன்ற பெண் தலைவர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்து வந்தார்கள். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் அனைத்து துறைகளும் சாதனை படைத்து வருகின்றனர். பெண்கள் நாட்டின் கண்கள் என்று இதோட என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.